Chennai Sivananda சாலையில தவெகவினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப சமீபத்துல நடந்த அஜித்குமாரனுடைய கொலை வழக்கை தொடர்ந்து ஒருத்தர்கிட்ட நீங்க சாரிமா அப்படின்னு சொல்லிட்டீங்க முதல்வரே, ஆனா இதுக்கு முன்னாடி 24 பேர் இருக்காங்க, அவங்களுடைய குடும்பங்களுக்கு இது வரைக்கும் சரியான நிதி போய் சேர்ந்திருக்கா, அவங்க கிட்ட நீங்க சாரி கேட்டீங்களா, இது வரைக்கும் அவங்களை சந்திச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத வலியுறுத்துற விதமா இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. இதுல தவெக கட்சியினுடைய தலைவரான திரு vijay அவர்களும் கலந்துகிட்டு இருக்காரு.
சாத்தான்குளம் ஜெபராஜ் பென்னிக்ஸ் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தினப்போ இது தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அவமானம்னு சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார்? அதே தானே அன்னைக்கு நீங்க சொன்னதும் இன்னைக்கு நடக்கிறதும் அதே தானே, அதே சிபிஐ தானே.
அந்த ஸ்டேஜ்ல இதுக்கு முன்னாடி இதுல பாதிக்கப்பட்டவங்களுடைய பெற்றோர், குடும்பத்தினர் எல்லாருமே இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஏராளமான தவெகவினர் இதுல கலந்துகிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்களை வலியுறுத்தி பேசியிருக்காங்க. ஒரு பக்கம் இதுக்கு பயங்கரமான பாராட்டுகள் இருக்கு. ஒரு வழியா வந்து தவெக தலைவர் vijay அவர்கள் பனையூரை விட்டு வெளியே வந்துட்டாரு, இதுக்கு மேல ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடையாது அப்படின்னு சொல்லி என்ன மாதிரியான பாராட்டுகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த விமர்சனங்கள் அப்படிங்கிறது வந்துகிட்டே தான் இருக்கு. பாத்தீங்களா, ரோடை வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க, அங்க இருக்கிற செடியெல்லாம் டேமேஜ் பண்ணிட்டாங்க, இப்படியெல்லாமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி என்னென்ன விமர்சனங்கள் வைக்க முடியுமோ வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் சாதாரணமா ஒரு கட்சி கூட்டம் அப்படின்னு நடக்குதுன்னா இதெல்லாம் நடக்கிறது சகஜம் தானே அப்படின்னு கேட்டுட்டு இதெல்லாம் நாங்களே சரி பண்ணி கொடுத்துடுறோம்னு சொல்லி தவெக சார்புல சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வந்திருக்கு. திமுக சார்புல ஓரணியில் தமிழ்நாடு, அதிமுக சார்புல மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், இந்த மாதிரி ரெண்டு பேரணிகள் நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் வந்து யாரை பார்க்க போறாங்க, யாரை கான்சென்ட்ரேட் பண்ண போறாங்கன்னு பார்த்தா ஒரு ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி செப்டம்பர் 4ஆம் தேதி நானும் மாநாடு நடத்த போறேங்க அப்படின்னு சொல்லி திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம தவெக கட்சி தலைவரான vijay அவர்கள் இப்ப வரைக்கும் சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு வராரு, அவருக்கு எங்களுடைய முழு சப்போர்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருக்காரு.
விஜயுடைய அரசியல் நகர்வுகளை எப்படி பார்க்க?
விஜயுடைய அரசியல்கள் இன்று வரை நன்றாகத்தானே போய்கொண்டிருக்கிறார். அவர் எதிர்காலத்தில் என்ன நிலையை ஜனநாயக முறைப்படி இருக்கிறார் என்பதனை பார்த்து அவருக்கு எங்களுடைய தார்மீக ஆதரவு உண்டு.
இவர் எதை குறிக்கிறாருன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி லைட்டா டவுட் வந்திருக்கு. பட் இருந்தாலும் இப்போ மாநாடா, இவ்வளவு நாட்கள் இல்லாம அப்படிங்கிறதுனால எதனால இந்த மாநாடு இருக்கும், அடுத்து இவருடைய பிளான்ஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட் வருது.